இன்றைக்கி நாங்கள் Wrocław பக்கத்தில் இருக்க Ślęża அப்படின்ற ஒரு மவுண்டனுக்கு வந்து போகலான்னு பிளான் பண்ணி திடீர்னு கிளம்பி போனோம். ஸோ எங்களுக்கு வந்து ட்ரெயினில் 40 மினிட்ஸ். ஸோ நாங்கள் மெயின் ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயின் எடுத்தோம். அண்ட் ஆல்ரெடி நாங்கள் ஆன்லைன்லேயே ட்ரெயினை புக் பண்ணிட்டனால டேரெக்டாக பிளாட்ஃபார்முக்கு போனோம். அண்ட் எங்களோட ஹிஸ்ட்ரி பற்றி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, இது வரைக்கும் நாங்கள் ஒரு ட்ரெயினை கூட போர்ட் பண்ணதில்லை on time. So this is our first train like one year after trying. So 40 minutes away from Wrocław, like ஃபுல்லாகவே வில்லேஜ் தான். ரொம்ப சூப்பராக இருந்தது வியூ. அண்ட் எப்படி போச்சுனே தெரில, உடனே போய் இறங்குன மாதிரி இருந்துச்சு. நாங்கள் இறங்குன அந்த டைமில் எக்ஸாக்ட்லி ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த மவுண்டன் வந்து it's known for its view and also அந்த பிளேஸே ரொம்ப அமைதியாக இருக்கும். மவுண்டன் மேலே இருந்து கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி, ஊரே வந்து மவுண்டனில் தான் இருக்குது. ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ டுவர்ட்ஸ் இந்த பக்கம் சொல்லியிருக்காங்க, போய் பார்க்கலாம். ஜாலியாக இருக்கு. ஸோ இதுதான் அந்த ஹில்லு. மேபி இன்னைக்கு நாங்கள் ட்ரெக் பண்ணுறோமான்னு தெரியல, மழை வேறு இருக்குது. ஸோ பார்க்கலாம்.
இருங்க, இது போய் பார்க்கலாமா?
ஸோ இதுலேருந்து பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் கீழே இருக்குது, நாங்கள் கொஞ்சம் மேலே இருக்கோம். அண்ட் இந்த பாத்தில் தான் போகணும்னு நினைக்கிறோம். Because like Google எதுலேயுமே ப்ராப்பராக ட்ரெக் பாத் இல்லை. குத்துமதிப்பாக தான் போகணும்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கான்னு. இங்கே இருக்க வீடு எல்லாமே க்யூட் க்யூட்டாக இருக்குது, ஒரே மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மூணு பாதையாக பிரியுது, left, straight and right. And இதுதான் காடுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. எந்த பக்கம் போகிறோம்? மேப்பில் எதாவது காட்டுதா? வந்து ஸ்ட்ரைட்டாகவே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா கூகுளில் அப்படி தான் காட்டுது.
ஸ்கூலும் இருக்கு இப்போ.
காட்டு.
ஸ்கூலும் இருக்கு.
ஓ, ஃபோனில் பார்த்தா தெரியாது.
இது ஸ்கூல் போல.
இது ஸ்கூலா?
ஐ மீன் ஸ்கூல் கிரவுண்டு தான் அது.
ஓ, ஸ்கூல் கிரவுண்ட். அண்ணா, அப்போ ஸ்கூல் எங்க?
உள்ள
ஓ, அப்போ அந்த பில்டிங் தான் ஸ்கூலாக இருக்கணுமோ?
என்ன வேடிக்கை வைப்பா, தனியாக தனியாக நடக்க விட்டு
என்னை யாராவது பின்னாடி இருந்து அட்டாக் பண்ணிட்டு. இந்த மாதிரி ரெட் லைன் போட்டுருந்துச்சுன்னா அது டெட் லைன்னு அர்த்தம். அதுக்கு மேலே போக பாத்து இல்லைன்னு அர்த்தம். நாங்கள் அதை பார்க்காம போயிட்டோம். ஸோ இப்போ திருப்பி இறங்கி வந்து ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போகிறோம்.
வராங்க.
இங்கே நிறையா சைக்கிளிஸ்ட் ஆக்சுவலி வராங்க. பைக்ஸ், அவங்களோட பைக்ஸ்லாம் எடுத்துகிட்டு. இங்கே இருக்க சைக்கிள் பாத்துமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தாலே தெரியும். நான் ரொம்ப பக்கத்தில் போய் காட்டல, we were just looking. நாங்கள் அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க.
ஆமாம், 2 கிலோமீட்டராவது வந்திருப்போம்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம்.
இன்க்ளைண்டாக போயிட்டே இருக்குது. பைக் பார்க்லாம் செமையாக இருக்குது. ஆனால் வந்து வாக்கிங் ட்ரையல்ஸ் எதுன்னு எங்களால் கண்டே பிடிக்க முடியல.
இதுதான் வாக்கிங் ட்ரையலு.
பட் இங்கேயுமே சைக்கிள்னு தான் இமேஜ் போட்டிருக்கு. பட் ஃபைன், அப்படியே போய் பார்க்கலான் இருக்கோம். இங்கே வந்து ஒரு சர்ச் இருக்குது. அந்த சர்ச் போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நிறைய ஃபோட்டோ ஸ்பாட்ஸ் இருக்குது அப்படின்னு, ஃபோட்டோ ஷூட் எடுக்கிற ஸ்பாட்ஸ் இருக்குன்னு போட்டிருக்கு. If you are lucky will find one, or else அப்படியே திரும்பி வீட்டுக்கு போக வேண்டியதான். இப்போ ஆல்ரெடி டைம் வந்து 6 o'clock கிட்ட. ஸோ மோஸ்ட்லி 7 o'clock தான் டெட்லைன். அதோடு நாங்கள் வந்து கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணால் தான் வீட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு 9:30 10க்கு போக முடியும். Let's see. பாருங்க, பின்னாடி ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொன்று ஆக்சுவலி எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன். ஜாக், ஓ ஓகே ஓகே, இதெல்லாமே இந்த ரேசிங்.
சைக்கிளிஸ்ட்.
எனக்கு கொஞ்சம் ஸ்லோவாக விட்டேன்னா தான் கவர் பண்ண முடியும். ஃபாஸ்ட்டாக தட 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 நடக்கிறியே ஏன்?
ஏய், நான் ஒலிம்பிக்ஸில்
இது வந்து ஒரு ஹோட்டல். அண்ட் இந்த ஸ்டோன்ஸில் இருக்கிறது எல்லாமே வந்து ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண சைக்கிளிஸ்ட்டுன்னு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையான்னு தெரில.
அதில் போட்டிருக்கு.
ஓ, அதிலே போட்டிருக்கானா? So what's this? இதுக்கு மேலே தான் ஆரமே மிக்க போதா? 700. ஸோ இதுதான் நம்மளோட டார்கெட். ஆனால் போகுமா தெரியல. Let's see.
O, back இருக்குடா அங்கே.
என்ன இருக்கு?
டியர் அனிமல்ஸ்லாம் இருக்குது.
ஓ சரி, வாங்க போகலாம். ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
விழுந்தா
நம்மள்ட்டயும் சைக்கிள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்பீடாக போயிருக்கலாம். வச்சுட்டு
விழுந்தா அவ்வளோதான்.
இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு 500 மீட்டர்ஸில் வந்து ரீச் ஆகிடுவோம்.
100 மீட்டர்ஸ்.
ஆமாம் தானே?
ஆமாம், 9 minutes.
So 9 minutes. நான் வந்து எங்கே வியூ ஸ்பாட், வியூ பாயிண்ட் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து எங்கே ஃபுட் ட்ரக் இருக்குன்னு தேடிட்டு இருக்காங்க.
Food is important.
So ரெண்டு பேருக்கும் ரெண்டுமே கிடச்சா நல்லாயிருக்கும். லைக் வியூ பாயிண்ட்க்கு வியூ பாயிண்ட், ஃபுட்டுக்கு ஃபுட்டு, ஜாலியாக சாப்பிட்டு கீழே இறங்கிடலாம். நாங்கள் எங்களுக்கு ஸ்நாக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். லெட்ஸ் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு ஸ்பேஸ் அங்கே இருக்கா
இருக்கு பார்க்.
அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து கூகுள் பிக்சர்ஸ் எதுவுமே பார்க்காம வரேன். எனக்கு வந்து அந்த ஸ்பாட் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. ஸோ ஒரு ஃப்ளோவில் தான் நடந்து வந்துட்டுருக்கோம். பார்க்கலாம். 3 ஸ்டார்ட்.
விடுன்றா போற.
ஆக்சுவலி ஜிப்லைன் இருக்கு, ஆனால் எங்கேருந்து வருது? ஓரளவுக்கு மேலே வந்துட்டோம்.
பாட்டி வியடா பார்க்குது.
வாங்க மேலே போகலாம். எந்த பாட்டி பார்க்குறாங்க?
அதோ இதோ.
பாட்டிக்கு என்ன கஷ்டமா? வா போகலாம். நம்மளே நம்மளை என்டர்டெயின் பண்ணிக்கிற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. ஆக்சுவலி ஜிப்லைன்ஸுமே இருக்குது, ஆனால் வந்து ஆப்ரேட்டர்ஸ்லாம் இல்லை, நம்மளே மேனுவலி லாக் பண்ணி போகணும் போல். ஸோ இப்போ ஆல்ரெடி டைம் 6:30னால நாங்கள் இந்த மாதிரி சாகசங்கள்லாம் எதுவும் பண்ணல. But yeah, 2 types of zipline இருக்குது. லைக் ஹைட்ஸில் ஒன்று குட்டி, இன்னொன்று வந்து கொஞ்சம் ஹைட் அதிகமாக. இங்கே கூட பாருங்கள், மரத்தில் ஏறுற மாதிரி. லைக் கிட்ஸுக்கு ஆக்டிவிட்டி, பட் பெரியவங்களும் பண்ணலாம். இங்கே தான் வந்து ட்ரையல் பார்ட்ஸ் போட்டிருக்காங்க. பட் எல்லாமே 2 hours, 1 hour 30 minutes அந்த மாதிரி இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஆல்ரெடி 6:30 சம்திங் ஆனனால நாங்கள் வந்து அப்படியே கிளம்புறோம். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. I think will go and check out. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா I think will eat. அதோட கீழே இறங்க வேண்டியதும்.
வரல இல்லை.
ஸோ சும்மா என்னோட ட்ரெக்கிங் ஆசையை நிறைவேற்றலான்னாது சும்மா கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து போகலான்னு போகிறோம். இங்கே வந்து செம்ம கோல்டாக இருக்குது. மவுண்டன் மேலே ப்ளஸ் வந்து ட்ரெஸ்லிங் கீழே ட்ரெஸ்ஸில் ஆகிட்டு வந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு கோல்டாக தான் இருக்குது. பட் இங்கே வந்து என்னால் ஸ்பாட்ஸ்லாம் காட்ட முடியுமான்னு தெரியல. பட் சில் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல இடம். இது சின்ன கெட்டவே மாதிரி வர்றதுக்கு இது வந்து ஒரு சூப்பரான ஸ்பாட். லைக் ஸ்நாக்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். இங்கேயே ரெஸ்டாரண்ட் இருக்குது, நான் உள்ளே போய் செக் பண்ணி பார்த்தேன். பட் இப்போது ஓரளவுக்கு ரொம்ப டைமாக இருக்கனால நாங்கள் டாக்ஸி எடுத்து தான் திருப்பி கீழே போகிற மாதிரி இருக்கும். அண்ட் டாக்ஸியும் எங்கே போய் எடுக்கணும்லாம் எங்களுக்கு தெரியல. ஸோ நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்கை சும்மா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு will be just heading back, அவ்வளோதான். மேபி நான் கீழே போகும்போது ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக வேறு பாத்தில் போகிறேன், இல்லை நல்லா இங்கே வேறு எங்கேயாவது போகிறேன்னா காட்டுறேன். But yeah, if you are in Wroclaw, Poland, just come and check this out because இது ட்ரூலி சூப்பராக இருக்குது. லைக் ஒரு சிட்டிலேருந்து வந்து டக்குன்னு ஒரு ஃபாரஸ்ட்குள்ளே போய் நல்லா சில் பண்ணுற மாதிரி நல்லா இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப நேரமாக இது என்னன்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து இந்த மவுண்டனோட ஒரு கிராஃப் மாதிரி எல்லா பிளேஸுமே எழுதியிருக்காங்க.
பிளேசஸ்லாம் எழுதியிருக்கேன்.
இங்கே இங்கே லைக் அந்த மாதிரி ஸ்பாட்ஸ் எல்லாமே, அது வந்து ஃபோட்டோ ஸ்பாட், அந்த மாதிரி எல்லாத்தோட ஸ்பாட்டுமே எழுதி வச்சுருக்காங்க.
ஸோ நாங்கள் மேலே உட்காந்து ஸ்நாக்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே உடன் பெஞ்சஸ் இருந்துச்சு.
வா,
ஸோ அங்கே உட்காந்து சில் பண்ணிவிட்டு we were returning and I was just playing here to kill some time.
டேய் ஒன்றுமே தெரியலடா, ஒன்றுமே தெரியல.
இன்னும் இது பண்ணா.
ஓ, தெரியுது தெரியுது தெரியுது. Okay okay.
Okay, so இது வரைக்கும் இங்கே பஸ் ஸ்டாப்பே இருக்குன்னு நினைக்கிறேன்டா.
பேசாம பஸ் ஸ்டாப் இருக்கா? அப்போ இதில் பாரு, போய் இறங்கிடலாம். இவ்வளோ தூரம் இறங்க வேணாம்ல, திருப்பி பஸ்லேயே போயிடலாம்.
இப்போதான் வந்தோமே.
ஆமாம்,
நமக்கு 8:50க்கு தான் பஸ்ஸு.
ட்ரெயின்.
ட்ரெயின்.
அம்மா, நான் ரொம்ப ஆட்டுற மாதிரி இருக்கும், ஏன்னா நான் ஸ்லோப்பில் நடந்து போயிட்டுருக்கேன். டமால் டுமில்னு போகிற மாதிரி இருக்குது ஃபாஸ்ட்டாக நடக்கிறதுனால. ஸ்மைல் ஸ்மைல் பண்ணுங்க. கீழே வேறு ரூட்டில் போகலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து ரூட் ரொம்ப லாங்கு, இங்கேருந்து ஷார்ட் ரூட் இருக்கான்னு பார்த்துட்டு அந்த ரூட்டில் போகிறோம். மழை இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஆனால் மைட் பி ஹெவியாக மாறலாம். அவசரத்துக்கு ஒரே ஒரு கூடை தான் எடுத்துகிட்டு வந்தேன், ரெண்டு கூடை எடுத்துகிட்டு வந்திருக்கலாம். ஸோ வாங்க எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே இருக்க கம்யூனிட்டி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு குட்டி வெண்மல் மாதிரி அது சுத்த சுத்த அப்படியே பவர் ஜென்ரேட் ஆகி ஸ்ட்ரீட்லாம். நல்ல ஐடியா. நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சுற்றிட்டு இருந்துச்சு, இப்போ அப்படியே நின்றுச்சு. ஸோ நாங்கள் வரும்போது அப்படியே அவுட்டரில் வந்துட்டோம் போல். இப்போ தான் இறங்கும் போது வாண்டடாக இந்த பக்கம் இறங்கி வந்தோம். இது வந்து கொஞ்சம் இந்த city or village or whatever அதுக்குள்ளே போகுது. ஸோ ஆல்மோஸ்ட் நாங்கள் கிட்ட வந்துட்டோம். அதனால இப்படி சுற்றி பார்த்துட்டு என்ன இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு போகலான் இருக்கோம். வா வா வா.
ஸோ நாங்கள் போனது வந்து சண்டே. ஸோ எந்த கட் ஷாப்ஸ், குட்டி குட்டி கட் ஷாப்ஸ் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் ஆர்லண்டில் இருக்க கெஃபேல, கேஸ் ஸ்டேஷன் கெஃபேல ஏதாச்சும் ஸ்நாக் ஏதாவது வாங்கலான்னு வந்தோம்.
ஆ
வேண்டாம். சில்லி குச்சா கிளாஸில்
புர்கிரி வாங்கிடுறியா?
எங்கே இருக்கு?
புர்கர்
பர்கரு வேணாம். இது நல்லா இருக்க வாய்ப்பு இருக்கு.
உட்காரலாம் தானே இங்கே, அதுக்கு தானே இதை வச்சுருக்காங்க. ஆ
இல்லை, அபியாசம் இப்போ.
கமான் கமான், வந்து ரீச் ஆகிட்டோம் நாங்கள் ஆரம்பித்த இடத்துக்கு. ஸ்டேஷன் வந்தாச்சு. ஆனால் இன்னும் 40 மினிட்ஸ் இருக்குது எங்கள் ட்ரெயினுக்கு.
அவ்வளோ
இங்கே செம்ம காற்றா இருக்குது. ஸோ அப்படியே மேனேஜ் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான்.
நல்லது.
ஸோ 8:50 ட்ரெயின் Wrocław.
ஆனால் 3 4 ஸ்லோட்டி அதிகம்.
It's okay.
But fine தானே.
அதுதான் எங்களோட ஸ்டாப்.
ஸோ இந்த ஷார்ட் ட்ரிப் வந்து நாங்கள் பிளான் பண்ண மாதிரி நடக்கல. Because நாங்கள் ட்ரெக்குக்கு தான் பிளான் பண்ணோம், அது நடக்கல. But we'll be coming back to this place soon. So please do like, share, subscribe for more such videos. Bye.